ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்க லெசனை தான் பார்க்க போகிறோம். இது 6th social புக்கில் இருக்க லெசன். ஸோ லெசனுக்குள்ளே போனோம்னா, உலகின் தொன்மையான நாகரிகங்கள் ஒரு 4 நாகரிகங்கள் கொடுத்துருக்காங்க. சீன நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், மெசபடோமியன் நாகரிகம். இது எல்லாமே கிமுவா கிபியா, பொதாண்டுக்கு முன்னா பொதாண்டுக்கு பின்னா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கணும். இது எல்லாமுமே நதிக்கரை நாகரிகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவாக இருக்கட்டும், சிந்துவாக இருக்கட்டும், எகிப்து, மெசபடோமியா, இது எல்லாமுமே நதிக்கரை நாகரிகங்கள். இது கூட MCQ கேட்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆரம்பத்தில் மனுஷங்கள் எல்லாமே வந்துட்டு எப்படி வாழ்ந்தாங்கன்னா, குழு குழுவாக வாழ்ந்தாங்களாம், குரூப் குரூப்பாக. அதுக்கடுத்தது தான் அதுலேருந்து சமுதாயம் வந்து உருவாச்சு. அதுதான் பின்னாடி சொசைட்டியாக வந்து வளர்ந்து காலப்போக்கில் நாகரிகமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினர்? ஏன்னா மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை கீழ்கண்ட காரணங்களுக்காக தேர்ந்தெடுத்தார்கள். என்னென்ன ரீசனுக்காக நதிக்கரையை வந்து நம்ம குடியேற்றமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்துட்டு, வளமான மண், அங்கே வந்து நல்ல மண் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுல வந்து நல்ல தண்ணி போகிறதுனால அது குடிக்கிறதுக்கும், இந்த ஆடு மாடெலாம் வளர்த்தா அதுக்கு அதோட தேவைக்கும், அது மட்டும் இல்லாமல் விவசாயம் பண்ணால் தண்ணி பாய்ச்சறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்குமே பீப்புளுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதனால் இந்த நதிக்கரை நாகரிகமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டாங்க பீப்புள். நெக்ஸ்ட்டு ஹரப்பா, புதையுண்ட நகரம். இந்த ஹரப்பா நகரம் இதை வந்து முத முதல்ல யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் தான் அவரோட புக்கில் வந்து சொல்கிறாரு, ஹரப்பா அப்படின்னு ஒரு நாகரிகம் இருக்குது அப்படின்னு. இவர் வந்து இந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியில் பணிபுரிந்த ஒரு படை வீரர். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆராய்ச்சியாளர். இந்த சார்லஸ் மேசன் அப்படிங்கிறவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும். ஓகேவா? அவர் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டறிந்தார். அவர் பாகிஸ்தானில் இந்தியாவில் வந்து வடமேற்கு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து பார்க்கும்போது ஒரு சில செங்கல் எல்லாமே இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாரு.
அந்த பாலடைஞ்சு போன அந்த செங்கல்ல கட்டின கோட்டை, உயரமான சுவர், கோபுரம், இது எல்லாமே வந்து ஒரு மலை மேலே கட்டி வச்சுருந்தாங்களாமா அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. இதுதான் ஹரப்பா இருந்ததுக்கான ஒரு ஃபஸ்ட்டு வரலாற்று சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று என்னன்னு கேட்பாங்க. ஸோ அந்த பாலடைந்த செங்கற்கோட்டை, உயரமான சுவர்கள், கோபுரங்கள், இது எல்லாமுமே. நெக்ஸ்ட்டு கிபி 1856இல் இன்ஜினியர்ஸ் எல்லாருமே லாகூர்லேருந்து கராச்சிக்கு ஒரு ரயில் பாதை வந்து அமைக்கிறாங்க. ஸோ அந்த அமைக்கும்போது நிலத்தை வந்து தோன்றாங்க. அது தோண்டும் பொழுது சுட்ட சுட்ட செங்கற்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவங்க அதை வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதோட முக்கியத்துவத்தை வந்து உணராமல் இந்த ரயில் ரோடுக்கெலாம் நடுவில் கல் போட்டு வைப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ரயில் ரோடுக்கு போடுற கல்லுக்கு பதிலாக இந்த செங்கற்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கிபி 1920 தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர். ஹரப்பா அப்படிங்கிறதையும் இந்த மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற நகரம், இந்த ரெண்டு நகரத்தையுமே அகழாய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் ரொம்ப நாள் மறைஞ்சு கிடந்த இந்த நகரத்தோட மிஞ்சிய பகுதிகள் எல்லாமே உலகத்தோட பார்வைக்கு கொண்டு வராங்க. அது என்னன்னா 1924இல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் அவர் தான் வந்துட்டு ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாராவுக்கும் இடையே வந்து பொதுவான அம்சம் இருக்குது அப்படின்னு சொன்னவர். ஸோ ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜான் மார்ஷல். இவை இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தார். இது ரெண்டுமே வந்துட்டு ஒரு பெரிய நாகரிகமாக இருந்திருக்கும். ஸோ ரெண்டு பெரிய நாகரிகத்தோட வேறு வேறு பகுதிகள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. ஹரப்பாவிலையும் மொஹஞ்சதாரோவிலையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். இந்த ஹரப்பால கண்டுபிடிச்ச இந்த மண்பாண்டங்களுக்கும் மொஹஞ்சதாராவில் கண்டுபிடிச்ச மண்பாண்டங்களுக்கும் நடுவில் ஒரு சின்ன சின்ன வித்தியாசம்தான் வந்து இருக்குதாம்மா. ஸோ ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிறது மொஹஞ்சதாரோவை விட ரொம்ப பழசாக இருக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வராங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட புவி எல்லை வந்துட்டு தெற்கு ஆசியா. ஓகேவா? காலப்பகுதி வெண்கல காலத்தில் இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. காலம் கிமு 3300 to 1900. இது வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் இது வந்து எந்த இயர் சேர்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பரப்பு. இதோட ஏரியா வந்துட்டு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் இருக்குது. நகரங்கள் வந்து 6 பெரிய நகரங்கள் இருக்குது. கிராமங்கள் 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. ஸோ இதிலிருந்து எல்லாமே MCQ வர வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்திய எல்லைகளில் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள். தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்திய எல்லைகளில் ஹரப்ப நாகரிகம் இருந்த இடங்களை கண்டுபிடித்துள்ளனர். ஓகேவா? இந்தியாவோட அந்த எல்லை இருக்கு இல்லையா, அதில் ஹரப்ப நாகரிகம் இருந்த இடத்த எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. ஸோ இந்த பிக்சரில் வந்துட்டு எல்லாமே தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதையுமே நீங்கள் வந்து ஒரு முறை அப்படியே பார்த்துக்கலாம். என்னென்ன ஊர், எந்த இது ஹரப்ப நாகரிகத்தை சேர்ந்தது, அது எல்லாமே. இந்த காளிபங்கன், ராகி கர்கி, தோலவீரா, லோத்தல், இது எல்லாமே வந்து ஹரப்ப நாகரிகத்தை சேர்ந்தது. நெக்ஸ்ட்டு இதோட நகர நாகரிகம்லாம் எப்படி இருந்துச்சு அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். இது என்னென்னா நல்லா திட்டமிட்டு ஒரு ஊருனா எப்படி இருக்கணும், இவ்வளோ ஸ்ட்ரீட்ஸ் இருக்கணும், ஸ்ட்ரீட்ஸ் இந்த மாதிரி இருக்கணும், பில்டிங்லாம் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நகர திட்டமிடல், அந்த ஒரு சிட்டி பிளானிங் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டிடக்கலை வேலைப்பாடு, அங்கே இருக்கிற பில்டிங்ஸாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கவர்மெண்ட் பில்டிங்காக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப க்ளீனாகவும் ஜென்ரலாக எல்லாமே சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த ஏரியாவை பார்க்குறதுக்கே. அது மட்டும் இல்லாமல் அதோட எடைகள், அளவீடுகள் இது எல்லாமே தான் வந்து யூஸ் பண்ணாங்க அப்போ மெஷர் பண்ணுறதுக்கு. நல்லா தரமாக இருக்கிற எடைகள், அளவீடுகள் யூஸ் பண்ணாங்க. இதுவுமே வந்து எம்சிக்யூவில் கேட்பாங்க இந்த கூற்று காரணம்ல கொடுத்து. நெக்ஸ்ட்டு விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம். விவசாயத்துக்காக இருக்கட்டும், இந்த கைவினைனா இந்த கிராஃப்ட் ஒர்க்ஸ், அதுக்கான இந்த ஒரு திடமான அடித்தளம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஹரப்ப நாகரிகத்தின் தனித்தன்மை. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு. அவங்களோட அந்த நகரம் பார்க்கவே நல்லா பிளான் பண்ணி கட்டின மாதிரி இருக்கும். நகரம் வந்து திட்டமிட்ட ரெண்டு பகுதிகளாக இருந்துச்சாமா. ஒன்று மேல் நகர அமைப்பு, இன்னொன்று கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பில் பார்த்தோம்னா நகரத்தோட மேற்கு பகுதி கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு, அதுதான் கோட்டைன்னு சொன்னாங்க. ஸோ நகரத்தோட நிர்வாகிகள் இது எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கே வந்து பெரிய குளமும் இருந்துச்சு, பெரிய தானிய களமும் இருந்துச்சு. தானிய களம்னா இந்த மில்லட்ஸ் எல்லாமே கொட்டி வச்சுக்கிற ஒரு பிளேஸு. கீழ்நகர அமைப்பில் பார்த்தோம்னா கிழக்கு பகுதியை தான் கீழ்நகர அமைப்பு. அது வந்து கொஞ்சம் ஸ்லாண்டடான ஏரியா, கீழே இருக்கிற ஏரியா. அது மட்டும் இல்லாமல் அதோட ஏரியா வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அங்கே வந்து பொதுமக்கள் எல்லாமே, பீப்புள்ஸ் எல்லாமே வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு தெருக்களும் வீடுகளும். தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. இந்த ஸ்கேல் வச்சு கோடு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சட்டக வடிவமைப்பில் இருந்தது. தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே ரொம்ப நேராகவும் வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் ஒன்று ஒன்று கிராஸ் பண்ணுற மாதிரி இந்த 90 டிகிரியில் வெட்டி கொள்கிற மாதிரி, செங்கோணத்தில் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில், செங்கோணத்தில் வெட்டி கொள்கிற மாதிரி அந்த தெருக்கள் எல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அங்கே இருக்கிற சாலைகள் எல்லாமே வந்து ரொம்ப அகலமாக, ரோட்ஸ் எல்லாமே அகலமாகவும் அதோட டேர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வளைவாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வீடுகள், தெருக்கள், ஒரு ஸ்ட்ரீட் இருக்குன்னா அந்த ஸ்ட்ரீட்டோட ரெண்டு ஓரத்துலேயுமே அழகாக வீடு வந்து அமைச்சிருந்தாங்க. வீடுகள் ஒன்றல்லது இரண்டு மாடி அடுக்குகளை உடையவனாக காணப்பட்டன. அப்போவே வந்து 2 மாடி வீடுலாம் வந்து கட்டியிருக்காங்க. பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. நிறைய வீடு, ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அதில் நிறைய ரூம்ஸு, ஒரு முற்றம், ஒரு கிணறு, இது எல்லாமே வந்து இருந்துச்சாமா. ஒவ்வொரு வீட்லேயுமே பாத்ரூம் தனி, டாய்லெட் தனி, அது குளிக்கிறதுக்கு தனி, கழிவறை தனி, இந்த மாதிரி இருந்துச்சு 2 ரூம்ஸு. வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. சுட்ட செங்கல் வச்சும் சுண்ணாம்பு கலவை வச்சும் கட்டியிருந்தாங்க. இதுவுமே முக்கியமாக எம்சிக்யூவில் கேட்பாங்க. சூரிய வெப்பத்தால் உலர வைக்கப்பட்ட செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டன. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாகவே இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தன. என்னென்னா சுட்ட செங்கல், சுண்ணாம்பு, இந்த சூரிய வெப்பத்தில் காய வச்சப்பட்ட செங்கல், இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாங்க. இதோட சைஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இப்போ எப்படி நம்ம மிஷின் வச்சு பண்ணுவோம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கூரைகள் எல்லாமே வந்து சமதளமாக இருந்துச்சாமா. நெக்ஸ்ட்டு அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ அதெல்லாம் இருந்ததுக்கான எந்த ஒரு சாட்சியுமே வந்து கிடைக்கல. அவங்க வந்து என்ன சாமி கும்பிட்டாங்க அதெல்லாம் எதுவுமே தெரியல. நெக்ஸ்ட்டு கழிவுநீர் அமைப்பு. ஏறத்தாழ எல்லா நகரத்துலேயுமே அந்த டிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம ஊரில், அதை வந்து மூடி தான் வச்சுருந்தாங்களாமா. ஓகேவா? அந்த வடிகால்கள் வந்து செங்கற்களை வச்சு மூடி வச்சுருந்தாங்க, இல்லாட்டி கல் தட்டைகளை வச்சு மூடி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு தண்ணி வந்து தேங்காமல் போகிறதுக்காக லைட்டாக ஸ்லாண்டடாக அந்த இது வந்து வச்சுருந்தாங்க. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகளும் சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்டிருந்தன. ஓகேவா? அதான் அந்த வேஸ்ட் ஏதாவது ரொம்ப ஸ்டக் ஆகிருந்துச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான அங்கங்கே ஒரு ஒரு ஹோல், ஒரு பிளேஸில் வந்துட்டு கேப்பும் வந்து விட்டு வச்சுருந்தாங்க. வீட்டிலிருந்து கழிவு நீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலமாக முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டில் இருந்து வர வேஸ்ட் வாட்டரும் எப்படி கடைசியில் ஒன்றா வந்து ஒரே ஒரு வழியில் போகுது, அது எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த சாலிட் வேஸ்ட்டு வச்சுக்கிறதுக்கான ஒரு குழியும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த லிக்விட் வேஸ்ட் வெளியே போகிறதுக்கான ஒரு வழியும் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பெருங்குளம் மொஹஞ்சதாரோ. இந்த பெருங்குளம் அப்படிங்கிறது நல்லா பெருசாக செவ்வக வடிவத்தில் இருந்த ஒரு குளம். இது வந்து அந்த ஊரோட நடுவில் வந்து இருந்துச்சாமா. இதில் வந்து தண்ணி கசியாத மாதிரி தான் அப்போ கட்டும்போது ரொம்ப சூப்பராக கட்டியிருந்தாங்களாமா. ஓகேவா? இக்குளத்தின் சுவர்கள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருக்க அந்த சுவர்லையும் சரி கீழே தளத்துலையும் சரி பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. இயற்கை தார் வச்சு பூசியிருந்தாங்களாமா. வடபுறத்தில் இருந்தாலும் சரி தென்புறத்தில் இருந்தாலும் சரி குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு படிக்கட்டு இருந்துச்சு. ஸோ குளத்துக்கு பக்கத்தில் வந்து 3 பக்கமுமே வந்து ரூம்ஸ் இருந்துச்சு. சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரூம்ஸ் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து இந்த பெரிய குளத்துல வந்து விட்டுருக்காங்க. யூஸ் பண்ண தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கும் இவங்க வந்து வழி செஞ்சு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு தானிய களஞ்சியம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் ஹரப்பால் எப்படி இருந்துச்சுன்னா செங்கல்ல தான் இதுவுமே வந்து அடியில் வந்து தளம் போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப பெருசான உறுதியான கட்டமைப்பாக இருந்துச்சு. இதில் எல்லாமே தானியத்தை வந்து நல்லா சேர்த்து வச்சுருந்தாங்க. என்னென்னா வருஷத்தில் கல்டிவேட் பண்ணுற எல்லா தானியமுமே இங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் கீழெல்லாம் கீறல் இருக்கும் இல்லையா, அந்த வெடிப்பில் தான் வந்துட்டு இந்த கோதுமை, பார்லி, அது மட்டும் இல்லாமல் மற்ற திணை வகைகள், எள்ளு, பருப்பு, இது எல்லாத்தோட மிச்சம் எல்லாமே சிதறி இருந்தது ஆராய்ச்சியாளருக்கு தெரிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு மாபெரும் கட்டடங்கள். இந்த மொஹஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம் கூட்ட அரங்கு. பெரிய ஒரு கூட்ட அரங்கு வந்து இருந்துச்சு. இப்போ இந்த செமினார் ஹாலு, மீட்டிங் ஹாலுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூட்டம் போடுறதுக்குன்னு ஒரு ஹால் இருந்துச்சு. இதில் 20 தூண்கள் 4 வரிசையை கொண்டு பரவி இருந்துச்சு. 20 தூண்கள் 4 வரிசையில் இருந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வணிகம் மற்றும் போக்குவரத்து. இந்த ஹரப்ப மக்கள் வந்துட்டு பெரிய வணிகர்களாக இருந்தாங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவைகள், இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே அவங்க வந்து என்ன யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா தரப்படுத்தப்பட்ட எடைகள், அளவைகள், இது எல்லாமே யூஸ் பண்ணாங்க. இது ரொம்ப முக்கியம், கேட்பாங்க.
பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளும் இருந்தன. இப்போ எப்படி நம்ம ஸ்கேலு, இந்த இன்ச் டேப்லாம் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி அப்போ குச்சி எல்லாமே வச்சுருந்தாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க சக்கரை வண்டிகளை பயன்படுத்தினர். இப்போ மாட்டு வண்டி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த வண்டி எல்லாமே யூஸ் பண்ணாங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற அந்த டயர்ஸை தான் வந்து பயன்படுத்தினாங்களாமா. மெசபடோமியாவிடம் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. இந்த சிந்துவெளி நகரமும் மெசபடோமியாவுக்கும் நடுவில் வந்து ட்ரேடிங் நடந்திருக்கு. ஸோ சிந்துவெளி முத்திரைகள் எல்லாமே இப்போ இருக்கு இல்லையா, ஈராக்கு, குவைத்து, சிரியா, இந்தந்த பிளேஸில் எல்லாமே பழைய மெசபடோமியாவில் உள்ள இந்த சுமேர் பகுதியில் வந்து கிடச்சிருக்காமா. சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரம்சின். ஓகேவா, சுமேரியாவோட அக்காடி அப்படிங்கிற இடத்துக்கு பேரரசன் வந்துட்டு யாருன்னா நாரம்சின். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து ஒரு அணிகலன் வாங்கியதாக நாரம்சின் குறித்த காவியத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸோ நாரம்சின் பற்றி ஒரு காவியம் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிந்து சமவெளி பகுதியில் மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு ஜுவல் வந்து வாங்கியிருக்கிறதா அவரோட கவிதையில் கூறியிருக்காங்களாமா. போக்குவரத்திற்கு காளைகளை பயன்படுத்தினர். டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு இந்த ஆடு மாடு காளைகள் இது எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் காணப்படுகின்றன. என்னென்னா, இந்த பாரசீக வளைகுடாலையும் மெசபடோமியாவிலையும் வந்துட்டு உருளை வடிவ முத்திரைகள் வந்து கிடச்சிருக்காமா. அதே மாதிரி சிந்துவெளி பகுதியிலையும் கிடச்சிருக்கு. இது இந்த ரெண்டு பகுதியுமே வந்து இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் நடுவில் ட்ரேடிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெளிவாக காமிக்குது. நெக்ஸ்ட்டு கப்பல் கட்டும் தளம் லோத்தல். கப்பல் கட்டும் தளம் இப்போ இருக்கிற இந்த லோத்தல் அப்படிங்கிற ஊர் வந்து குஜராத்தில் இருக்குது. அது வந்து ஒரு கப்பல் கட்டுற இடமா இருந்திருக்கு. செப்பனிடும் தளம் அதுவும் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து அவங்க வந்து கடல் வழியாக ட்ரேடிங் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்துட்டு உறுதிப்படுத்துது. லோத்தல் அப்படிங்கிற இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றோட ஒரு இந்த ட்ரிபியூட்டரி ஆறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, துணை ஆற்றின் கரையில் வந்து இருக்காமா. நெக்ஸ்ட்டு மொஹஞ்சதாரோவின் தலைவர். அமர்ந்த நிலையில் ஓர் ஆண் சிலை மொஹஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உட்கார்ந்த மாதிரி ஒரு ஆண் சிலை மொஹஞ்சதாரோவில் ஒரு கட்டிடத்திலிருந்து கண்டுபிடிச்சாங்களாமா. அதோட நெத்தியில் வந்து ஒரு தலைப்பட்டடையும் வலது கை மேல் பகுதியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு செயின் மாதிரி இருந்திருக்கு. அதோட தலைமுடி, தாடி இது எல்லாமே எப்படி ஷேவ் பண்ணால் எப்படி நீட்டாக இருக்கும் அந்த மாதிரி ஒழுங்குபடுத்தி இருந்துச்சு. காதுக்கு கீழே இரு இரு துளைகள், அந்த தோடு போடுறதுக்கான அந்த துளைகள், அது மட்டும் இல்லாமல் தலையில் அணியப்படும் அணிகலனை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். ஓகேவா? தலையில் ஏதாவது ஜுவல் வச்சாங்கன்னா அது காது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இந்த ஹோல் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இடது தோளில் இந்த பூக்கள் வளையங்கள் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியால் மூடப்பட்டுள்ளது. சால்வன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பூ போட்ட டிசைனில் அவர் வந்து ஒரு மேலங்கி போட்டிருக்காரு. இது போன்ற வடிவமைப்பு அப்பகுதியில் உள்ள மக்களால் இன்றளவும் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இப்போது அந்த ஊரில் வந்துட்டு இப்போவும் அந்த மாதிரி தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்களாமா. நெக்ஸ்ட்டு தொழில்நுட்பம். இந்த சிந்துவெளி நாகரிக மக்கள் வந்து நல்லா தரப்படுத்தப்பட்ட எடைகளையும் அளவீடுகளையும் தான் வந்து உருவாக்குனாங்க. குஜராத்தில் உள்ள லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தந்தத்தினாலான அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. குஜராத்தில் லோத்தல் அப்படிங்கிற ஊரில் தந்தத்தில் செய்யப்பட்ட ஒரு மெஷர்மெண்ட் ஸ்டிக் இருக்குது, அளவுகோல் இருக்குது. அது வந்து 1704 மில்லிமீட்டர் வரைக்கும் குட்டி குட்டி அளவீடுகளை கூட வச்சுருந்துச்சாமா. ஓகேவா? ஸோ அந்த டைமில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவீடுகள்லேயே இதுதான் வந்து ரொம்ப சின்ன சின்ன மெஷர்மெண்ட் இருக்கிற ஒரு அளவீடாமா. ஸோ மனுஷங்களால் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட யூஸ் பண்ணப்பட்ட உலோகம் வந்து என்னென்னா செம்பு. நெக்ஸ்ட்டு இந்த மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தில் செஞ்ச ஒரு சின்ன பெண் சிலை வந்து கிடைச்சிருக்கு. அதோட பேர் வந்து நடன மாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலையை பார்த்த சர் ஜான் மார்ஷல் இதை வந்துட்டு பார்க்கும்போது இது வந்து வரலாற்றுக்கு முன்னாடி காலத்துது அப்படின்னு நினச்சாரு. அப்படின்னு நினைக்கிறதுக்கே அவர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அப்போது வரலாற்றுக்கு முன்னாடி காலத்தில் பண்டைய மக்களுக்கு இந்த கிரேக்க காலம் அதை பற்றிலாம் எதுவும் தெரியல. இது வந்து ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியான சிலையாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினச்சாரு. இச்சிலைகள் அக்காலகட்டத்திற்குரியதாகவே இருந்தன என்றார். நெக்ஸ்ட்டு KVD Korkai வஞ்சி தொண்டி வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை வஞ்சி தொண்டி மத்ரை உரை கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொரோன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. இதில் இருக்க ஊர், ஆறு பேர் எல்லாமே ஒரு மாதிரி ஓரளவுக்கு பார்த்துக்கணும், நம்ம கொஷின் கேட்பாங்க.
ஸோ ஓகே, அவ்வளோதான் வந்து இந்த லெசனில் இருக்குது. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு பற்றியும் தெரியல, குதிரை பற்றியும் தெரியல. இந்த கொஷனும் திருப்பி திருப்பி கேட்டே இருப்பாங்க. சிந்துவெளி மக்களுக்கு இரும்பு பற்றியும் தெரியல, குதிரை பற்றியும் தெரியல. சிந்துவெளி மக்கள் வந்துட்டு ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். ஏதாவது ஜுவல்ஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் சிகப்பு கல் வச்ச மாதிரி ஜுவல் பண்ணுவாங்களாமா. இது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து உங்களுக்கு படித்து பார்த்தாலே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பழங்காலத்தோட எழுத்துக்களை படிக்கிறது மூலிமா அந்த காலத்தில் எப்படி நாகரிகம் இருந்துச்சு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் இந்த சிந்துவெளி எழுதியிருப்பாங்க இல்லையா லாங்குவேஜ், அதை பற்றி நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலையாமா. எனவே சிந்துவெளி மக்களின் வாழ்க்கை முறையை அறிவதற்கு வேறு ஏதாவது சான்றுகளையே நாம் நோக்க வேண்டி இருக்கிறது. உடை, அவங்க வந்து மோஸ்ட்டாக பார்த்தோம்னா பருத்தி ஆடைகளை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம்மா. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழலச்சுக்கள் மூலம் அவர்கள் நூற்கவும் செய்திருக்கின்றனர் என்று தெரிகிறது. ஓகேவா, அந்த நூலையும் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பளி ட்ரெஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அன்பும் அமைதியும். குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தரத்தில் இருந்தன. ஓகேவா, கிரவுண்டில் இருந்துட்டு அந்த வீடு எல்லாமே வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு. அவங்க எல்லாமே ஒரு அமைதியான வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா அவர்களிடம் படை, அந்த வார்க்கான தேவைகள் எதுவுமே இருந்ததுக்கான ஆதாரமே இல்லை. சில ஆயுதங்கள் மட்டுமே அங்கே வந்து கிடச்சிருக்கு. ஸோ அவங்களோட அந்த ரிச்சான லுக்கை வந்து எப்படி கொடுத்தாங்கன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட ஜுவல்ஸு, அவங்களோட அந்த நகர வாழ்க்கை மூலியமாக தான் வந்து வெளியே காட்டியிருக்காங்க. அவங்களோட ஆண் பெண் இருபாலருமே வந்துட்டு என்ன இந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப விருப்பப்பட்டு போட்டிருக்காங்க. கழுத்தில் போட்டுக்கிறது, கையில் போட்டுக்கிறது, வளையல், மோதிரம், தோடு, காலணி, இது எல்லாமே வந்து போட்டுக்கிட்டாங்களாமா. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண், விலை உயர்ந்த கற்களால் கூட இந்த ஜுவல்ஸ் எல்லாமே செஞ்சு போட்டுக்கிட்டாங்களாமா. என்னென்ன இதுன்னு நம்ம வந்து பார்த்துக்கணும். அவங்கள வந்து யார் நிர்வகிச்சாங்க? நகர திட்டமிடலை நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிகால் அமைப்பை பராமரிக்கவும் ஒரு அதிகார மையம் இருந்திருக்க வேண்டும் என்று வரலாற்றாசிரியர்கள் நம்புகின்றனர். இந்த மாதிரி நல்லா பிளான் பண்ணி வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், அந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அந்த நகரமே வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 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 அரசன் மாதிரி ஒரு அதிகார மையம் வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து என்ன தொழில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணாங்கங்கிறது இன்னும் முழுசாக தெரியல. அப்படின்னாலுமே இந்த விவசாயம் பண்ணுறது, இந்த கைவினை பொருட்கள் பண்ணுறது, பானை செய்கிறது, இந்த ஜுவல் செய்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே செஞ்சிட்ருந்தாங்க. அங்கே ட்ரேடர்ஸு, ட்ரேடிங் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே கூட இருந்திருக்காங்க. இந்த கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆடு மாடு கூட வளர்த்துருக்காங்க. அதுதான் வந்து அவங்களோட தொழிலாக இருந்திருக்கும். ஸோ சக்கரத்தை பயன்படுத்தி தான் வந்து ஓகே, சக்கரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கூட அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு மண்பாண்டங்கள். மண்பாண்டங்களை சக்கரங்கள் கொண்டு உருவாக்கினர். ஓகேவா, இப்போ இருக்கிற மாதிரி தான் சக்கரத்தை வச்சு தான் வந்து அந்த பானை எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. அவங்க இப்போ இருக்கிற மாதிரியே அவங்க வந்து அந்த உருவாக்கிட்டு அதை வந்து சுட்டிருக்காங்க. அப்போ தான் அது வந்து லாங் ஸ்டே இருக்கும் அப்படின்னு. இந்த மண்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அந்த பானைலாம் பார்க்குறதுக்கு ரெட் கலராக இருந்துச்சு. அதில் பிளாக் கலரில் பெயிண்டிங் எல்லாமே டிசைனுக்காக பண்ணியிருந்தாங்க. அங்கே கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல் வடிவமைப்புகளுடனும் காணப்பட்டுள்ளன. நல்லா எல்லாமே ஒரு நல்ல ஷேப்போட அந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு தான் இருந்திருக்காங்க. இருந்தது எல்லாமே. சமய நம்பிக்கை. அந்த மக்கள் வந்து எந்த சாமியை கும்பிட்டாங்க, எந்த அந்த கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கான எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கல. ஆனால் அங்கே நிறைய வந்து பெண் சிலைகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ சிந்துவெளி மக்கள் வந்து தாய் தெய்வ வழிபாடு வந்து செஞ்சிருக்கலாம் அப்படின்னும் சொல்ல வராங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு கொஷின், ஒரு எம்சிக்யூவாக கேட்பாங்க. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தப்பட்ட வழிபாடு எதுன்னு, தாய் தெய்வ வழிபாடு. நெக்ஸ்ட்டு இவங்களுக்கு வந்து நிறைய கலைத்திறனும் இருந்துச்சு. பொம்மை வண்டி, தலை, கால்கள் இது எல்லாத்தையுமே அசைக்கிற மாதிரி கூட அப்போவே பொம்மைகள், பசு பொம்மைகள், களிமண் பந்துகள், சிறிய பொம்மைகள், சிறிய களிமண் குரங்கு, சுடுமண் பொம்மைகள், கொட்டைகளை கொறிக்கும் அணில் பொம்மைகள், மண்ணாலான நாய்கள், நடமாடும் ஆண் பொம்மை, இது எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருக்காங்க. சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் மக்களின் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு ஆர்வத்தை காட்டுகின்றன. ஓகேவா, அவங்க வந்து நல்லா விளையாடுறதுக்கும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பொம்மை எல்லாமே செஞ்சு விளையாடிருக்காங்க. ஸோ இந்த ஹரப்ப நாகரிகத்துக்கு நடந்தது என்ன? ஸோ 1900ஆம் ஆண்டில் ஹரப்ப நாகரிகம் வந்து சரிய தொடங்குச்சாமா. என்னென்ன ரீசனாக இருந்திருக்கலான்னா, இது வந்து ஆற்று ஓரத்தில் இருந்ததுனால ஏதாவது வெள்ளம் வந்திருக்கலாம், இல்லாட்டி அந்த சுற்றுச்சூழல் மாற்றம் ஏதாவது நடந்திருக்கலாம், இல்லாட்டி யாராவது படையெடுத்து வந்திருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது நேச்சர் டிசாஸ்டர் வந்திருக்கலாம், கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கலாம், காடு இல்லாட்டி அழிஞ்சு போயிருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது பெரிய டிசீஸ் வந்து இப்போ கொரோனா வந்து எப்படி நிறைய பேர் செத்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது பெரிய டிசீஸ் வந்து செத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரீசன்ஸ் வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. முதல் எழுத்து வடிவம் வந்து சுமேரியர்களால் தான் உருவாக்கப்பட்டுச்சாமா.
ஸோ இவங்க இது எல்லாத்தையுமே ஏஜ்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா இந்த தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. இந்த கார்பன் 14 வந்து யூஸ் பண்ணி ஒரு பொருளோட வயசை வந்து கண்டுபிடிக்கலாம். அதுதான் வந்து இந்த முறை. நெக்ஸ்ட் வந்துட்டு ஸோ யுனெஸ்கோ வந்துட்டு இந்த மொஹஞ்சதாரோவில் தான் தொல்பொருள் ஆராய்ச்சி வந்து நடைபெறும் இடம், ஒரு உலக பாரம்பரிய தலம் அப்படின்னு இந்த யுனெஸ்கோ வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். இது வந்து ரொம்ப பழமையான நாகரிகத்தில் ஒன்று. பழமையான 4 நாகரிகத்தில் ரொம்ப பெரிய ஏரியா இருக்கிறது இதுக்கு தான். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். இந்த உலகத்திலேயே நல்லா பிளான் பண்ணி அந்த நகரம் சிட்டிஸ் எல்லாமே இருந்திருக்கு. நல்ல க்ளீனாக சுகாதாரமாக இந்த வடிகால் அமைப்புலாம் இந்த டிச்லாம் போட்டு பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருந்திருக்கு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. அவங்க எப்படி சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுமே வந்துட்டு தெளிவாக இருந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த லெசனில் இருக்குது. ஸோ இந்த குரூப் 4, குரூப் 2 இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு போர்ஷனில் இருக்க இந்த சிந்துவெளி நாகரிகம் அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நைன்த்து புக்கில் இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு அடுத்த ஸ்டாண்டர்டில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் பற்றினதாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு ஒரு ரிவிஷனுக்காக கூட இது அப்படியே எங்கேயாவது பஸ்ஸில் போகும்போது கூட காதில் கேட்டுகிட்டே போகலாம். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அது போஸ்ட் பண்ணுறேன். Thank you.